வெளிச்சத்தினால் நீ இருளை கடந்து போவாய். இந்த காரியத்தை எப்படி நான் கடந்து போவேன்? கடந்து போகிறதற்கு ஒண்ணுமே என்னிடத்திலே இல்லையே. இந்த பிரச்சனையை, இந்த சூழ்நிலையை எப்படி என்னால் தாண்ட முடியும்? ஆனா ஆண்டவர் இந்த மாதம் தெளிவாய் வாக்கு கொடுக்கிறார். இல்லை, நான் உனக்கு வெளிச்சத்தை கர்த்தர் அனுப்புகிறவர். எத்தனை பேரை ஆமோதிக்கிறீர்கள்? அந்த இடத்திலே தேவனுடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும். அந்த சூழ்நிலையிலே கர்த்தருடைய வெளிச்சம் உங்களை தேடி வரும். அவர் வெளிச்சத்தை அனுப்பினதற்கு பிறகு அந்த இடத்திலே இருளுக்கு ஆண்டவர் அந்த இடத்திலே எந்த விதமான காரியமும் இருள் செய்யவே முடியாது. கைகளை உயர்த்தி ஒரு 3 வீசை சொல்ல போகிறோம். கர்த்தர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன். சொல்லுங்கள், அவர் அருளும் வெளிச்சத்தினால் நான் இருளை கடந்து போவேன். அவர் அருளும் வெளிச்சத்தினால் இருளை கடந்து போவேன். ஆமென். சிலருடைய வாழ்க்கையிலே வந்து இந்த இருள் வெளியிலே எல்லாம் வெளிச்சமாகத்தான் இருக்கும். அப்படின்னு வெளியிலே இருள் இல்லை. சிலருக்கு உள்ளான இருள், தன்னுடைய வாழ்க்கை வந்து ஒரு இருளிலே பிரகாசிக்க பண்ணுகிறது. இருளிலே நடந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனா வெளிச்சம், வேலை இருக்கிறது, சம்பளம் இருக்கிறது, வீடு இருக்கிறது, குடும்பம் எல்லாம் இருக்குது. ஆனால் தனக்கே தெரியாமல் ஒரு இருளிலே நீங்கள் நடந்து கொண்டு வரலாம். ஆனா நான் நம்புறேன், இந்த மாதம் ஒரு வெளிச்சத்தை கர்த்தர் உங்களுக்கு காண பண்ணுவார். அந்த வெளிச்சத்திலிருந்து ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். அந்த மரண இருளிலிருந்து கர்த்தர் இந்த மாதம் வெளியிலே உங்களை கொண்டு வருவார். அந்த கடன் என்கிற இருளில் இருந்து கர்த்தர் உங்களை வெளியே கொண்டு வருவார். கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், உன்னை சுற்றி எந்த இருள் தொடர்ந்து கொண்டு வந்தாலும் இந்த மாதம் முடிகிறதற்குள்ளே கர்த்தருடைய வெளிச்சம் அந்த இடத்திலே வந்து அந்த இருளில் இருந்து உங்களை வெளியே கொண்டு வரும். பாதை தெரியாத உங்களுக்கு இந்த மாதம் கர்த்தர் ஒரு பாதையை கர்த்தர் காண்பிப்பார்.